எதுக்குடா அடிச்ச நீங்க அப்படின்னா, அவன் அடிச்சான் சித்தி நானும் அடிச்சேன் அப்படிம்பா. அங்க என்ன நடந்துச்சுன்னு கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. என்ன உணர்வு, நம்ம பையன் ஒருத்தன் அடிக்கிறான், ஏதோ தப்பு நடந்திருக்குது, அது என்னன்னு அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல அவனை போட்டு தட்டி எடுக்கணும். இதுதான் இந்த ஒற்றுமை. அடிக்கிறது ரெண்டாவது பிரச்சனை. எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை நம்மளுக்குள்ள இருந்தா நம்மள யாரும் என்ன பண்ண முடியாது, அசைக்க முடியாது. நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கட்சி சார்ந்து எல்லாரும் பயணிக்கிறோம். நான் ஒரு கட்சியில இருந்திருக்கலாம், நீங்க ஒரு கட்சியில இருந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி இனிமேலும் கூட இருந்திருக்கலாம். எனக்கு அந்த உணர்வு ஜாஸ்தியா இருந்திருக்கலாம் ஒருவேளை. இப்ப நான் வந்து டிஎம்கேல பயணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு டிஎம்கேல அதிக உணர்வு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ண முடியும் என்னால? நான் அந்த ஊர்ல ஓடி ஓடி வேலை செஞ்சிருப்பேன். ஆனா நான் ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்க முடியாது. யாருனாச்சும் சொல்ல முடியுமா, நான் இந்த கட்சிக்காக வந்து இத்தனை வருஷம் வச்சிருக்கிறேக்கா, என்னை வந்து மாவட்ட பொறுப்புல போட்டாங்கக்கா, நான் இன்னைக்கு ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கேன்னு சொல்லுங்க பாக்கலாம். இருக்கிறமா? நம்ம வந்து போஸ்ட் ஓட்டுறதுக்கும் அவன் பின்னாடி கூட்டத்துக்கு போறதுக்கும் அந்த பொட்டன சோறு வாங்கி திங்கிறதுக்கு மட்டும் ஆன ஆட்கள். ஆனா நம்ம எந்த ஜாதியை சேர்ந்தவங்க? ராஜ பரம்பரை, ரெண்டாண்டு காலங்கள் வாழ்ந்த ராஜ பரம்பரை சேர்ந்தவங்க. நம்மளுடைய மன்னர் பேரரசர் பெருமிடு முத்திரையரோட சதை விழா வந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு நாற்பத்தி ஆறாவது வருஷம் நடந்துட்டு இருக்குது. அந்த பரம்பரையில இருந்தவங்க. ஆனா மாற்று ஜாதியான கவுடாஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்தவங்களுக்கு நம்ம தலை குனிஞ்சு அவங்களுக்கு கண்டு பயந்து போறோம். இதை எல்லாம் எடுத்தீங்கன்னு வைங்களேன், இந்த கோவை வடக்குன்ட்டு இல்ல, எந்த பகுதியில எடுத்தாலும் நிறைய சொத்துக்கள் வந்து நம்மளுக்கு சொந்தமானதா தான் இருக்கும். தெரியுமா உங்களுக்கு? வெள்ளக்காரங்காலத்திலேயே நம்மளோட வெள்ளக்காரனை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரே ஜாதி எந்த ஜாதி? முத்தரையர் ஜாதி, வளையர். சரிங்களா? வளையருங்கிறதா நம்மளோட ஜாதி. முத்தரையர், அம்பலக்காரர், மத்தவங்க எல்லாருமே நம்மளுடைய பட்டங்கள், நம்மளா பெருமைக்காக வச்சுக்கிட்ட பட்டங்கள். நம்மளோட தொழில் வந்து மீன் பிடிக்கிறது, வேட்டையாடுதல். சரிங்களா? இதுதான் நம்மளோட தொழில். ஆனா எல்லாம் என்ன சொல்றாங்க? வளையனா திருட்டு பையன், வளையனா திருட்டு பையன், அவனை எதுக்குடா உள்ள விட்டீங்க அப்படிம்பாங்க. சரி அம்மா உட்காருங்க, அப்படியே இருங்க இருங்க, அதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நம்ம மேல போவோம். நம்ம சும்மா நம்மளே பேசுறதுனால வேற கேட்டே இருந்தாங்களா போர் அடிச்சு போயிரும். சரி ஓகே, அவர் ரொம்ப லவ் பண்றேன் நான். சரிங்களா? ஓகேவா? எதுக்காக இது சொல்றோம் அப்படின்னா, நம்மளோட இனங்கள் வந்து வளரணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒரு கேள்வி கேட்க ஒருத்தர் வந்தாரா இல்லையா? கேள்வி கேட்கணும். என்ன பண்ணணும்? கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா மட்டும்தான் நம்ம மேல போக முடியுமே தவிர இல்லைன்னு என்ன பண்ண முடியாது, மேல போகவே முடியாது. நம்ம ராஜ பரம்பரைன்னு சொல்றோம். எத்தனை பேர் வந்து நான் தைரியமா ஒரு ஸ்டேஷனுக்கு போனா என்னால பேச முடியும், இல்ல ஒரு இடத்துல ஒருத்தர் பிரச்சனை பண்ணா என்னால பேச முடியும்னு சொல்றவங்க எத்தனை பேர்? கை தூக்குங்க பாக்கலாம்.
நான் பேசுவேன் எங்க போனாலும், முடிஞ்சா அடிச்சுட்டு கூட வருவேன்.
குழந்தைங்க தான் தூக்குவாங்க. நம்மளுக்கு யாருக்கு அந்த அளவுக்கு
சரிங்களா? எதுக்காக சொல்றோம் அப்படின்னு சொன்னா, எந்த இடத்துலயும் நம்ம யாருக்காக தலை குனிஞ்சு போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிடுறோம், நம்ம வாழ்றோம். யார்கிட்ட எதுக்காச்சும் உதவி போறோமா? நான் தடாகத்துல இருபத்தி ஏழு வருஷமா குடியிருக்கிறேன். இன்னும் ஒரு கையெழுத்துக்கு ஒரு பிரசிடென்ட் கிட்ட கூட நான் போனதில்லை. எனக்கு தேவையில்லை. சரிங்களா? அது சிலருக்கு இருக்கலாம், எல்லாரும் என்ன மாதிரியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் யாருக்கிட்டயும் அடிமையா போகணுங்கிற அவசியமோ ஒருத்தருக்கு தலை குனிஞ்சு போகணுங்கிற அவசியமோ எங்களுக்கு வந்தது கிடையாது. ஏன்னா யார கேள்வி கேட்டாலும் நாம போய் பேசினா அவன் நம்மளை கண்டா பயப்படணும். இவள எங்க இருந்து வந்தாலும் தெரியல, இவளை பார்த்தா நாலு கேள்வி வச்சா கேட்பாளே அப்படின்னு அவன் என்ன பண்ணணும், பக்கத்துல தெரியாம போகணும். அந்த மாதிரிதான் நம்ம நடந்துக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து எந்த இடத்துலயும் நம்மளோட ஜாதிய விட்டு கொடுக்க கூடாது. சரிங்களா? சரி, இந்த கூட்டம் எதுக்காக போடுறோம்? உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
சொல்லுங்க ஐயா.
என்னன்னா உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். என்னன்னா அண்ணன் வந்த அன்னைக்கு செம வரப்ப வரவேற்பு கொடுத்தீங்க, சூப்பர். உங்களை ஒரு கைத்தட்டி நீங்களே பாராட்டிக்கலாமே. சத்தம் பத்தல. ஓகே, ஒரு சின்ன வருத்தம் அதுல இருந்துச்சு. என்னன்னா ரெண்டா பிரிஞ்சு நின்ட்டீங்க. சரிங்களா? பாதி பேர்த்த அவர் பார்த்தாரு, பாதி பேர்த்த பாக்கல. இந்த ரோடு வேற டிராபிக் ஆயிருச்சு. அதனால சூழ்நிலையில வேற வழி இல்லாம கிளம்ப வேண்டியதாயிருச்சு. ஏன்னா ஏற்கனவே பல பிரச்சனைக்கு இடையில தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், அண்ணனை இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியாது, மாவட்ட அமைப்பாளர் வந்து ஒரு லெட்டர் கொடுத்தாரு போய், இந்த மாதிரி எங்க அண்ணன் வர்றாரு, சமநீதி போராளி எங்க அண்ணன், இதை கீர்த்திக்கு தெரியும் நல்லா, எங்க அண்ணன் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் லெட்டர் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, எஸ்பி ஆபீஸ்ல இருந்து போன் பண்றாங்க, டிஎஸ்பி போன் பண்றாங்க, டிஎஸ்பி வீட்டுக்கே கார் எடுத்துட்டு போய் ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. என்னன்னு, இந்த கொடியும் கம்பம் எல்லாம் நடக்கூடாது, நீங்க வந்து ஆரவாரமா எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. சரி, யார் வேணாலும் கூப்பிட்டு நடக்கிற நடக்கட்டு, என்ன வேணாலும் நம்ம பண்ணதான் போறோம் அப்படின்னு சில சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. அவர் போன் ரீச் ஆகாத பட்சத்துல என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு போய் செவுத்துல நோட்டீஸ் ஒட்டாங்க. கையெழுத்து போட சொல்லி கேட்டாங்க. நாங்க கையெழுத்து போடாம வந்தனால வீட்டுல கொண்டு வந்து ஒட்டிட்டாங்க. ஆனா அதையும் தாண்டிதான் அண்ணனை கொண்டு வந்து முப்பத்தி ஏழு இடத்துல கோயம்புத்தூர்ல கொடி ஏத்தணும். எத்தனை இடத்துல? முப்பத்தி ஏழு இடத்துல எழுபது வில்லேஜ் பார்த்தோம். எழுபது கிராமங்களை சந்திச்சு மக்களை ரொம்ப சந்திச்சு எல்லாத்துக்கும் வந்து அழைப்புதல் கொடுத்து அண்ணன் வந்து தன் கையால கொடுத்தாரு. எத்தனை தலைவர் இந்த மாதிரி வருவாருன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு ஊரா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்டும் போகணும், எல்லா மக்களையும் சந்திக்கணும். எத்தனை தலைவர் வருவார்? நம்மளுடைய சமநீதி போராளி அண்ணன் எல்லா பகுதிக்கும் கால் பதிக்கணும்னு நினைச்சார். சரிங்களா? அந்த உண்மையான உணர்வுக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல மூணு கோடி முத்தரையர் இருக்கும்னு சொல்றோம். சரிங்களா? ஆனா சர்வே இப்ப மக்கள் தொகை கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த கணக்கெடுக்கிறதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வளையர்னு கொடுப்போம், பக்கத்து வீட்டுல வந்து முத்துராஜான்னு கொடுப்பான், இன்னொரு வீட்டுல வந்து அம்பலக்காரன் கொடுப்பான், இன்னொரு இடத்துல தலையாரின்னு கொடுப்பான். அப்ப நம்ம ஜாதி ஒன்னா?
அவன் கணக்கு பிரகாரம் என்ன, முத்துராஜாவில இத்தனை பேர் இருந்தாங்க, தலையாரியில இத்தனை பேர் இருந்தாங்க, வளையர்ல இத்தனை பேர் இருந்தாங்க. அப்ப நம்ம மூணு கோடி பேருன்னு சொல்ல முடியுமா? யாரு கணக்கெடுக்க வந்தாலும் வளையர் நான் முத்துராஜா அப்படின்னு சொல்லுங்க, சரிங்களா? என்னோட ஜாதி வளையர், பிராக்கெட்ல முத்துராஜான்னு போடுங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா முத்துராஜான் தான் அரசாங்கத்துல பதிவாயிருக்கு. அதனாலதான் அந்த முத்துராஜாங்கிற ஒரு கோட் வேர்டை பின்னாடி ஜாயின் பண்ணிக்கங்க. அப்பதான் வந்து முத்துராஜா இனத்துல இத்தனை உட்பிரிவுகள்ல இத்தனை தொகை மக்கள் தொகை இருக்காங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு சரியான கணக்கெடுப்பு கிடைக்கும், சரிங்களா? ஓகே, நம்மளோட இவ்வளவு உட்பிரிவுகள் இவ்வளவு ஜாதி இருக்கிறோம். இந்த ஜாதியில நம்மளோட சங்கத்தோட பேரு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம். தெரியுமா உங்களுக்கு? நம்ம சங்கத்து பேர் என்ன? இதோட தலைவர் யாரு?
K K S.
K K நம்மளுடைய சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார். அவர் ஒரு லாயர், சரிங்களா? அவரோட சொந்த ஊர் வந்து திருச்சி. முத்துராஜான்னு சங்கத்தோட பேர் வச்சுட்டு வளையர் வாழ் உரிமை மாநாடு.